யானைக் கூட்டம் காட்டில் மெதுவாக நடந்தது. குட்டி யானை உற்சாகமாக துள்ளிக் குதித்தது.
அவன் வண்ணப் பூக்களை பார்க்கச் சென்றான். ஓடிப்போய் விளையாடிவிட்டுத் திரும்பினான்.
கூட்டத்தையோ அம்மாவையோ காணவில்லை. குட்டி யானை சுற்றிப் பார்த்து பயந்து போனான். அம்மா என்று உரத்த குரலில் கத்தினான். அவனது குரலுக்கு பதில் எதுவும் இல்லை.
இருள் பரவத் தொடங்கியது. அவன் நடுங்கினான். அப்போது ஒரு பெரிய கண்கள் அவனை கவனித்தன.
ஒரு கிளை மேல் முட்டாள் உட்கார்ந்திருந்தது. நீ ஏன் அழுகிறாய் குட்டி என்று கேட்டது முட்டாள். நான் வழியை தொலைத்து விட்டேன் என்று அழுதான். முட்டாள் கனிவுடன் தலையை அசைத்தது.
கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன். குட்டி யானை முட்டாளுடன் பயணத்தை தொடங்கினான்.
அவர்கள்
நான் உனக்கு உதவுகிறேன். குட்டி யானை முட்டாளுடன் பயணத்தை தொடங்கினான்.
அவர்கள் அடர்ந்த புதர்களை கடந்து சென்றனர். குட்டி யானை தைரியமாக தன் தும்பிக்கையை உயர்த்தினான்.
இப்போது அவர்கள் ஒரு தெளிவான ஆற்றின் அருகே வந்தனர். முட்டாள் மேலே பறந்து வழியைக் காட்டியது. யானை கூட்டம் இந்த வழியாகத்தான் சென்றது என்றது முட்டாள். நம்பிக்கை குட்டி யானையின் மனதில் மீண்டும் எழுந்தது.
ஆனால் அவனது கால்கள் மிகவும் வலித்தன. என்னால் முடியவில்லை என்று சோர்வாகச் சொன்னான்.
அம்மாவை நினைத்துப்பார். இன்னும் கொஞ்சம் என்றது முட்டாள். திடீரென்று ஒரு பழக்கமான பிளிரல் சத்தம் கேட்டது.
குட்டி யானையின் காதுகள் கூர்மையாக நின்றன. முட்டாள் உற்சாகமாக பறந்து, அதுதான் உன் அம்மா என்றது.
குட்டி யானை மகிழ்ச்சியில் ஓடி அம்மாவை பார்த்தான்.
அம்மா என்றது.
குட்டி யானை மகிழ்ச்சியில் ஓடி அம்மாவை பார்த்தான். இருவரும் இணைந்தனர். முட்டாளுக்கு நன்றி சொன்னார்கள். நன்றி சொன்னார்கள்.